Hi my families, நம்ம குட்டீஸ் எப்படி விளையாடுறாங்க பார்க்குறீங்களா? என்னடா பிள்ளைங்கள காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தாச்சுன்னா குதிரை மாதிரி அங்கே துள்ளுது பாருங்க. கண்மணி பாருங்க, நல்லா ஜம்ப் பண்ணுறா பாருங்க, செம்ம ஸ்பீடு. ப்ரூனோ ப்ரூனோ இங்க பாருங்க. ப்ரூனோ ப்ரூனோ பின்ன நம்ம கேமரா எடுத்தோன்னு வைங்களேன், அவனுக்கு கொஞ்சம் அப்படியே ஸ்டைல் வந்துடும். ப்ரூனோ பார்த்தீங்களா எப்படி ஜம்ப் பண்ணுறா பாருங்க. பாருங்க கை கால்லாம் பாருங்க, ஹைட்டாக இருக்கிறதுனால செம்ம ஃபாஸ்ட்டு. பார்த்தீங்களா, ஒரே ஓட்டம்தான். கண்மணி கண்மணி வாங்க போவோம், மழை வருது. பார்த்தீங்களா எப்படி அப்படி தாவி தாவி போகிறாங்க. ஆட்டுக்குட்டிக்கு ஸ்பீடு வாங்க பாருங்க. ஒப்பு கண்மணி வா வா, வாங்க போவோம், வீட்டுக்கு போவோம். இப்பெல்லாம் வரமாட்டாங்க பாருங்க. கண்மணிமா கண்மணி இங்க வாங்க. கண்மணி வா, இங்க வாங்கம்மா, வாங்க, போதும் விளையாண்டது, வாங்க. வரக்கூடிய ஐடியாவே இல்லை பாருங்க. எப்படி ஜம்ப் பண்றாங்க பாருங்க. அப்போ இப்படி ஓடும்போது நான் எப்படிங்க பிடிப்பேன்? வீடை சுத்தி சுத்தி ஒரே விரட்டுறதா தான் இருக்கும். இங்க கூப்பிட்டா அந்த பக்கம் போயிடுவா, அந்த பக்கம் போனா இந்த பக்கம் வந்துருவா. கண்மணி என்னம்மா, வாங்க போமா. என்னம்மா சவுண்டு? வா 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 போவோம் வா. நான் கிளம்புறேன் கண்மணி, நான் கிளம்புறேன்.
நான் கிளம்பட்டுமா கண்மணி? நான் போனாலும் சரி வந்தாலும் சரி அவங்களுக்கு அது கவலையே இல்லை, அவங்களே வந்துடுவாங்க பாருங்க. ஓகேங்க, பிள்ளைங்க எப்படி போகிறாங்க பார்த்தீங்களா? திடீர்னு வந்து பார்க்கும்போது எனக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. சரி உங்களுக்கும் அந்த காமிச்சிடலாமே அப்படின்னு சொல்லி தான் இப்போ வீடியோ எடுத்திருக்கேன். சரிங்களா? என்னம்மா வாங்க வாங்க, நான் ஒரு வேளை வழியில் நிற்கிறனால வாங்க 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 கண்மணி வாங்க, கண்மணி வாங்க. வந்தாச்சு பார்த்தீங்களா? இதை விட இனி வேற என்னங்க வேணும்? கண்மணிமா விளையாண்டாச்சா? கண்மணி படுக்கையை தேடிட்டே இருக்கா. படுக்கை வந்து இன்னைக்கு கொஞ்சம் மழை மங்காரமாக இருந்தனால நான் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கிறேன். கதவு திறந்தா இருக்குது. மத்தியானம்லாம் வீட்டுக்குள்ளே தான் தூங்கிட்டு இருந்தாங்க. கண்மணிமா வாங்க போவோம், வீட்டுக்குள்ளே போமா? ம் வாங்க வாங்க வாங்க, ரெண்டு பேரும் வாங்க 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 வாங்க. ரெண்டு பேருக்கும் நல்ல டயர்ட் ஆயிடுச்சு. வந்து கண்மணி பாப்பா படுத்தாச்சு. ப்ரூனும் அங்கே உட்காந்துருக்கான் பாருங்க. மழை நல்லா இருட்டி இருக்கு, எப்போ வேணாலும் மழை வர்ற மாதிரி இருக்குது. ஓகேங்க குழந்தைங்கள இன்னைக்கு பார்த்துட்டிங்களா? நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Tata bye.